போலீஸ் அணியினரும்.
City
First call.
ஒரு நமக்கெல்லாம் ஒரு
தமிழகத்தின் டாப் டீம், நம்பர் 1 டீம் இன்கம் டாக்ஸ் சென்னை. அடுத்து ஆட போகின்ற அணி ரசிக பெருமக்களே, நம்பர் 1 டீம் இந்தியாவிலேயே இன்கம் டாக்ஸ்.
அருமை, super good raid.
Ordinary factory Maharashtra.
2 வெற்றி புள்ளிகள்.
Ordinary factory Maharashtra, be ready. This first call for you. Income Tax Chennai, Ordinary Factory Maharashtra, be ready. This first call for you. The next men match between Income Tax Chennai, Ordinary Factory Maharashtra, be ready.
city Number 6. இவர் எப்பவுமே நம்ம கிரவுண்ட்ல விளையாடிருக்காங்க. ஒரு அருமையான ஒரு ஆட்டக்காரர். எல்லாம் அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
ஒரு வெற்றி புள்ளி. சிட்டி போலீஸ் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. மீண்டும் நம்பர் 5.
Raider safe.
ஒரு வெற்றி புள்ளி குஜராத் அணியினருக்கு.
குஜராத் இன்கம் டாக்ஸ் அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள்.
நடைபெறுகின்ற பெண்களுக்கான போட்டியில் டெல்லி அணி வீராங்கனைகளும் சண்டிகார் அணி வீராங்கனைகளும் களமிறங்கி
யாருப்பா? சுந்தர்.
கிஷோர் பாண்டியன் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
சுந்தர் அப்படி
வந்துட்டாரு.
என்ன, கிஷோர் பாண்டியன் வரலையே. கிஷோர் பாண்டியன் வந்த மாதிரி தெரியலையே.
வந்துட்டாயா, வந்துட்டாயா.
சரி.
அண்ணே பேசி எதுக்காக நீங்க இந்த மாதிரி சொல்றீங்கன்னு எனக்கு புரியலையே. எனக்கு தம்பியை பத்தி
புரியாம இருக்க நல்லது.
நான் என் தம்பியை காணலன்னு பாசத்துல தேடினேன். நீங்க தப்பா நினைச்சா நான் பொறுப்பு இல்லை.
புரிஞ்சும் புரியாம மாதிரி இருக்கணும்.
நான் அவரே சொல்லிட்டாரு, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே.
என்னங்க தமிழ்நாடு உற்சாகப்படுத்துங்க. ரெடி.
தமிழ்நாடு சிட்டி போலீஸ்.
நீரோ டீம் தயாரா வாங்க. இந்த போட்டியை துவக்கி வைக்கணும்.
சிறந்த
மகளிருக்கான இந்த போட்டியை நீரோ 65 குழுவினர் அன்பு தம்பி ராம் கிஷோர் பாண்டியன் தலைமையில் துவக்கி வைக்கின்றார்கள்.
Income Tax Chennai, Ordinary Factory Maharashtra next match, followed by Yanupriya A to Z Aduthankarai. Next match Income Tax Chennai, Ordinary Factory Maharashtra, followed by Yanupriya University Kerala A to Z Aduthankarai. இப்போ நெக்ஸ்ட் மேட்ச்
லைன் அப் துவங்கவிருக்கிற இந்த மகளிருக்கான போட்டியை மருத்துவ குழுவினரை துவக்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆர்டினரி ஃபேக்டரி மகாராஷ்டிரா
இங்கே மருத்துவ உதவி செய்ய வந்துள்ள மருத்துவ குழுவினரை மகளிருக்கான இந்த போட்டியினை துவக்கி வைக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
கிஷோர் பாண்டியன் கூட்டு வாங்க.
நடைபெறுகின்ற பெண்களுக்கான இந்த kabaddi போட்டியை
1 பாயிண்ட்ல இருக்காங்க. சென்னை சிட்டி போலீஸ் பாயிண்ட் 2ல இருக்காங்க.
துவக்கி வைக்கிறார்கள்.
குஜராத் இப்போ ரைட் போயிருக்காங்க.
அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்ல ரைட். 1 point for Gujarat.
Delhi மற்றும் சண்டிகர்
மீண்டும் ஜெர்சி நம்பர் 5
ஸ்டார்ட் ஆகும் போது பெண்கள் பிரிவுல பாத்தீங்க அப்படின்னா டெல்லி மற்றும் சண்டிகர் ரெண்டு டீம் வந்து போட்டி போறதுக்கு ரொம்ப ரெடியா இருக்காங்க. ஆல்ரெடி டெல்லி டீம் வந்து சூப்பரா வந்து இருந்தாங்க.
நல்ல ட்ரை, நல்ல ட்ரை.
Police
Third raid city police அணியினருக்கு தேர்ட் ரைட்.
டூ ஆர் டை ரைட்ல இருக்காங்க. கண்டிப்பா ஒரு பாயிண்ட் எடுத்தே ஆகணும்.
எடுப்பாரா என்று எதிர்பார்ப்போம்.
ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
பாயிண்ட் எது எடுப்பாரா? ஒரு வெற்றி புள்ளி சென்னை சிட்டி போலீஸ் அணியினருக்கு ஒரு. மீண்டும் நம்பர் 5. மீண்டும் மீண்டும் நம்பர் 5.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெண்களுக்கான போட்டியில் டெல்லி அணி வீராங்கனைகளும் அதனை எதிர்த்து சண்டிகார் அணி வீராங்கனைகளும் களத்தில் முதல் ரைடாக சண்டிகார் அணி வீராங்கனை நம்பர் 7. ஹலோ,
சிங்கம் பாடி போகுது.
டெல்லி அணி வீராங்கனை நம்பர் 8
பாபு என்ன பண்ற?
தீபிகா.
சிட்டி போலீஸ் அணியிலிருந்து ஒரு சிறந்த ரைடர்.
மீண்டும் சண்டிகார் அணி வீராங்கனை நம்பர் 5.
ஏதாவது ஒண்ணு கட்டி விட்டுற வேண்டியது.
நம்பர் 11 ரைட்ல இருக்காரு.
இப்போ ஐயார் யாருக்கும் தெரியாம போறோம், பாத்துடுங்க.
எங்க போறானே?
மீண்டும் டெல்லி அணி வீராங்கனை நம்பர் 4 Score.
1 bonus point, 3 point. டக்குன்னு குஜராத்ல இருந்து உள்ள ரைடு வந்திருக்காங்க.
மீண்டும் நம்பர் 5.
கொஞ்சம் முயற்சி பண்ணா சென்னை வந்துடலாம்.
அவங்க எவ்வளவு இன்கம் டாக்ஸ் அணி சூப்பரா ரொம்ப என்ன பண்ண ரொம்ப ஸ்பீடா இருக்காங்க.
மிக சிறப்பான ஆட்டம் நடைபெற்ற சண்டிகார் அணி வீராங்கனை
நம்ம தமிழ்நாடு ஸ்பீடு இல்லாம இருக்கு.
எத்தனை வெற்றி? 5 வெற்றி புள்ளிகள். 5 வெற்றி புள்ளிகள் நடைபெற்ற
1 பாயிண்ட்
2 வெற்றி புள்ளி.
பெண்களுக்கான சிறப்பான போட்டியில்
போனஸ்.
மகளிர் அணியில ஒரு ரைடர் ஒரே ரைட்ல 5 புள்ளி எடுத்திருக்காங்க.
5 வெற்றி புள்ளிகள். 5
அதை யாரும் கண்டுக்கிட மாட்டாங்க.
ரீப்ளே போடுங்க, ரீப்ளே போடுங்க.
போன சொல்லுங்க.
Super raid.
இப்ப நடந்த போட்டியில் சண்டிகார் அணி வீரர் 5 வெற்றி புள்ளிகள் ஒரே ரைட்ல.
அதான் பாயிண்ட். சென்னை சிட்டி போலீஸ் அணியினருக்கும் மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
சிட்டி போலீஸ் ரெடி ஆகிட்டாங்க. Come on come on come on.
Chandigarh அணி வீராங்கனை புள்ளி 8, டெல்லி 7, 8-7. மீண்டும்
யாராவது ஒருத்தர் பிடிச்சா
ஆண்கள் பிரிவுக்கு அந்த சைடு கொஞ்சம் ஒரு கண் தண்ணி கொண்டு வாங்க.
டெல்லி அணி வீராங்கனை நம்பர் 8 தீபிகா.
கோபால் சார்
சொல்லுங்க சார்.
நம்ம டாப் டீம் டாப் டீம் சொன்னீங்க, நம்ம டீம் கஷ்டப்படுறாங்களே.
நல்ல raid.
ஆடுவாங்க. சிறப்பாக ஆடக்கூடிய அணி அது.
1 point for Gujarat.
மீண்டும் சென்னை சிட்டி போலீஸ் அணியிலிருந்து ஒரு சிறந்த ரைடர்
டெல்லி அணி வீராங்கனை டெல்லி 8, சண்டிகர் 11.
Number 11 போயிருக்காரு.
தனது அணிக்காக வெற்றி புள்ளிகளை தட்டி செல்வார் என்று பார்ப்போம்.
டெல்லி 8, சண்டிகர் 11.
பாயிண்ட் அடிச்சிருக்காரு.
ஒரு
போயிருக்காங்க.
சென்னை வந்துடலன்னா புரியல, சென்னைக்கு வந்துடலாமோ?
சென்னை வந்துடலாம் சார்.
எனக்கு ஒண்ணு புரிய மாட்டேங்குது. சென்னை வந்துடலன்னா சென்னைக்கு வந்து
சென்னை மேட்ச்ல ஜெயிச்சு வந்துடலாம்.
சென்னை போய் மெரினா பீச்சை பார்க்கணுமா?
ஒரு பயங்கர போட்டியில வந்து நம்ம டெல்லி மற்றும் சண்டிகர் டீம். ஸோ டெல்லி டீம்ல இருந்து my favourite person best raider Sonali போயிருக்காங்க.
சென்னை அணியினர் வெற்றி புள்ளிகளை குவித்து வருகிறார்கள்.
ஒரு வெற்றி புள்ளி டெல்லி அணிக்கு போனஸ் பாயிண்ட். மீண்டும் சண்டிகர் அணி வீராங்கனை நம்பர் 7.
புடி. நம்பர் 5 புடிங்கப்பா. ஆதமுடி அருமை.
Bonus plus 1 for Gujarat.
மீண்டும் யார் சூப்பரான மேட்ச் பெண்களுக்கு இடையே நடந்துட்டு இருக்கு.
ஆதமுடி அருமை. Super super, good good good, super good catch.
My best player Sonali அங்க போயிருக்காங்க.
Watch.
Number 4 Sonali போயிருக்காங்க.
Good defence.
மீண்டும் சிட்டி போலீஸ் அணியிலிருந்து இதுவரை ஆடிய ஆட்டத்தில்
Number
Sundar,
city police அணியினர் 9 வெற்றி புள்ளிகளும்
Sundar, where are you?
Gujarat அணியினர் 18 வெற்றி புள்ளிகளும்.
Please come.
try
அருமையான super, good raid, good raid. 2 வெற்றி புள்ளிகள் சென்னை சிட்டி போலீஸ் அணியினருக்கு 2 வெற்றி.
சூப்பர் சூப்பர் super.
சிட்டி போலீஸ்
கை தட்டுங்க. டேய்.
Number 6 again வந்திருக்காரு.
தூக்குன 2 பேரையும்.
சப்போர்ட் பண்ணுங்க.
செம்மையா மேட்ச் போயிட்டு இருக்கு. பெண்கள் பிரிவுக்கு இடையில பாத்தீங்க அப்படின்னா டெல்லி மற்றும் போயிட்டு இருக்கு.
ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காரு.
ஒரு சிறிய இடைவேளை.
ஸோ எங்களோட பெஸ்ட் பிளேயரை வந்து நாங்க வெளியில உட்கார வச்சிருக்கோம். ரெண்டு பிளேயருமே வந்து வெளில போயிட்டாங்க.
Sundar, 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 no discuss, no discuss.
நல்ல டிஃபென்ஸ் கொடுங்க சென்னை டீம்.
புடிங்க.
அவுட். 3 வெற்றி புள்ளிகள் Chennai city police. Chennai city police அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும் குஜராத் அணியினர் 19 வெற்றி புள்ளிகளும்.
சென்னை டீம் ஸ்கோர் கிட்ட நெருங்கிட்டே வராங்க. சென்னை சிட்டி போலீஸ் 15 வந்துட்டாங்க. 4 பாயிண்ட் தான் டிஃபரண்ட்.
அதான் ஒன் போனஸ், ஒரு வெற்றி புள்ளி சென்னை சிட்டி அணியினருக்கு.
மீண்டும்
The next men match, Income Tax Chennai, Ordinary Factory Maharashtra.
Mahesh.
Please be ready. First call for you.
Come on Velu, come on Velu, come on.
Income Tax Chennai, Ordinary Factory Maharashtra. Followed by Yanapriya Ethu Saratagarai.
1 point வந்து 1 பாயிண்ட் எடுத்திருக்காங்க நம்ம டெல்லி டீம்.
ஒரு வெற்றி புள்ளி டெல்லி அணிக்கு. மீண்டும்
ஒன் போனஸ் சென்னை சிட்டி அணியினருக்கு ஒன் போனஸ்.
நம்பர் 9 களமிறங்கியிருக்காங்க.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் சென்னை சிட்டி போலீஸ் அணியினர் 17 வெற்றி புள்ளிகளும்
Anthiyur Erode.
Number 6 Chennai city police அணியிலிருந்து மீண்டும் மீண்டும்
Anthiyur Alvar.
நம்பர் 6.
நம்பர் 6 ஒரு சிறந்த ரைடர்.
மீண்டும் சண்டிகர் அணிக்காக நம்பர் 7.
பாயிண்ட்
தனது அணியினை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும் நம்பர் 6 சூப்பர். ஒரு வெற்றி புள்ளி சென்னை சிட்டி போலீஸ் அணியினருக்கு.
ஒரே ஒரு பாயிண்ட் தான் டிஃபரண்ட்ல இருக்காங்க சென்னை சிட்டி போலீஸ்.
முடிச்சு போடு.
நம்பர் 7.
நம்பர் 5.
நம்பர் 6 சாக்ஸி ரைடுக்கு போறாங்க, பார்க்கலாம்.
1 point for Gujarat.
So அப்படின்னா 17 பாயிண்ட்ஸோட இருக்காங்க.
Again number 5 குஜராத்ல இருந்து வந்திருக்காரு.
21 பாயிண்ட்ஸோட சண்டிகர் டீம் இருக்காங்க.
காளிதாஸ்.
இவர் இன்கம் டேக்ஸ் ஆபீசர். அவர் எப்படி சுத்துறாரு பாருங்க, நல்ல ஸ்பீடு, ஒரு வித்தியாசமான ஒரு ரைடர் இருக்காரு. அவரை நோட் பண்ணி பாருங்க, பயங்கர சுறுசுறுப்பு. நல்லா பாருங்க, போட்டார். நம்ம ஆண்டு மாதிரி குமார் இருக்காங்களா?
ஐயா சொல்லுங்க.
சுந்தரு.
அதான் பாயிண்ட், அதான் பாயிண்ட், அருமை, சூப்பர்.
டீம் விட்டுட்டு ஓடிட்டான்.
மீண்டும் நம்பர் 5.
மறுபடியும் அந்த சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரர்.
யாரு? ஆண்டு மாதிரியா?
பிடிப்படுவாரா?
ஸ்பீட பாருங்க.
அதான் புடி, அது அருமை அருமை அருமை, சூப்பர். உட்கார்ந்து வேண்டியதான். மீண்டும் சிங்கம் 6.
2 பாயிண்ட் கொண்டாங்கண்ணே.
மீண்டும் டெல்லி அணிக்காக
தேர்ட் ரைடு அடிச்சு ஆகணும்.
Do or die.
Come on.
அள்ளிட்டு வானே, அவ்வளோத்தையும் அள்ளிட்டு வானே. அருமை.
இதுக்கு மேல இறங்க முடியாது.
அதான் பாயிண்ட், அதான் பாயிண்ட், அதான் பாயிண்ட், அதான் பாயிண்ட்.
ஸோ பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்காக சண்டிகர் டீம்ல இருந்து நம்ம 8 களமிறங்கியிருக்காங்க.
Just miss.
வட போச்சா. Income tax third raid. The third raid for income tax.
Do or die raid குஜராத்ல இருந்து.
Come on, come on, come on, come on.
Third raid.
Number 11 மீண்டும் raid.
அதான் அருமை, super super, good catch.
So Payal number 9, one of the best player of the team. So தலைமையில் இருக்காங்க.
இது ரெண்டையும் பாத்தீங்கன்னா ரெண்டு கோட்லயுமே ரெண்டு டீமும் டஃபா போயிட்டு இருக்கு. அங்கேயும் 20-21, இங்க 21-22.
அவ்வளவுதான், ஒரு பாயிண்ட் தான் லீடிங்ல போயிட்டு இருக்கு. ஒரே ஒரு பாயிண்ட்.
அண்ணா போச்சு, இங்க
ஸோ யாருக்கு பாயிண்ட் போகுதுன்னு தெரியல.
மீண்டும்
போச்சு போச்சு.
போனஸ் பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப கோவல பின்னாடி இருந்துட்டே இருந்தாங்க.
இப்போ ஒரு 3 பாயிண்ட் இருக்காங்க.
சட்டனா ஒரே பிளேயர் வந்து 4 பாயிண்ட்ஸ் எடுத்து அவங்க டீமை மேல கொண்டு போயிட்டாங்க. மீண்டும் நம்பர் 9 ரைடுக்கு போறாங்க. பாத்தீங்க அப்படின்னா ஸ்கோர் போர்ட்ல வந்து
டெல்லி 24, சண்டிகர் 21.
ஸோ டெல்லி
Super, அருமையான ரைடு.
சண்டிகர்ல இருந்து நம்பர் 9 போயிருக்காங்க. So
1
ஒரு வெற்றி புள்ளி.
எஸ்
5 மட்டும்தான்.
மீண்டும் டெல்லி அணி வீராங்கனை நம்பர் 11
5
புடிச்சா முடிஞ்சு, பிச்சா முடிஞ்சு.
போட்டாரு ஐயா.
Raider out.
raider out.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சண்டிகர் அணிக்கு. மீண்டும் சண்டிகர் அணி வீராங்கனை number 8.
1 bonus point. Chandigarh team 24, Delhi team 13.
bonus plus 1 point from Gujarat.
Number 5 ஒரு நல்ல raider. Number
super raider, அருமையான raider.
Gujarat income tax player. இப்போ ஒரு bonus.
1 point Delhi team. லீடிங்ல இருக்காங்க Delhi team.
Chennai
Chandigarh team 24 points.
number 7.
Number 7
மீண்டும் சண்டிகர் அணி வீராங்கனை நம்பர் 8.
அதான் முடி, அருமை அருமை அருமையான முடி, அருமையான முடி, சூப்பர் புடி.
நல்ல டிஃபென்ஸ்.
மாடு புலி மாடு. அண்ணன் 6 போனா தான் பாயிண்ட் வருது சென்னை சிட்டி போலீஸுக்கு.
மீண்டும் ஒரு
ஆட்டம் 24 25.
சிங்கம் சிங்கம் வந்துட்டு நம்பர் 6 சிங்கம் வந்தாலே பாயிண்டோட தான் போகும்.
சிட்டி போலீஸ் சென்னையா குஜராத்தா பார்ப்போம்.
நீங்க எப்படி சொல்லி சொல்லி
Number 4 Sonali raid எடுத்திருக்காங்க. மீண்டும் மீண்டும் சோனாலி.
நம்பர் 6 ஒரு சிறந்த ரைடர், தனது அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றவர் நம்பர் 6.
1 பாயிண்ட்.
அதான பாயிண்ட், அருமையான சூப்பர், அருமையான சூப்பர் சூப்பர் சூப்பர். மூன்று ரைடு, மூன்று ரைடு. 5
நிமிடங்கள், லாஸ்ட் 3 மினிட்ஸ்.
இந்த வாட்டி நம்பர் 5 புடிச்சிருங்க.
மீண்டும் சண்டிகர் அணிக்காக
ரெடி ரெடி.
பிடிச்சே ஆகணும், நம்பர் 5 பிடிச்சே ஆகணும்.
நம்பர் 1.
சென்னை சிட்டி போலீஸ் 5 புடிச்சிருங்க.
நம்ம வந்து டெல்லி டீம் பாத்தீங்கன்னா 37, சண்டிகர் டீம்
மீண்டும்
அருமை.
27.
டெல்லி அணி வீராங்கனை நம்பர் 8.
ஸோ ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
Bonus plus 1.
மீண்டும் 5.
மீண்டும் 5. கை தட்டுங்களா ஒரு அருமையான.
மீண்டும் 5. அருமையான ரைடர் அவர்.
Last 5 minutes, last 5
இவரை பிடிச்ச 5000
கடைசி பெண்களுக்கான ஆட்டத்திற்கான கடைசி
minutes.
கடைசி 5 நிமிட ஆட்டம்.
ஒரு நிமிடம். The last 1 minute.
ஜெயிப்பாங்கன்னு சொல்ல முடியல, ஏன்னா ஒரே ஒரு
அருமை, சூப்பர், சூப்பர் புடி. அதான் புடி, அதான் புடி. அருமை, அருமை, அருமையான புடி,
முடிச்சிட்டாங்க.
ஸோ இதுவரைக்கும்
அருமையான.
ஒரு வெற்றி புள்ளி சண்டிகர்.
நம்பரை பார்த்து குறி வச்சு குறி வச்சு அடிக்குது.
மீண்டும் நம்பர் 6, மீண்டும் நம்பர் 6,
மீண்டும் டெல்லி அணி வீராங்கனை
லாஸ்ட் 5 மினிட்ஸ்
நம்பர் 11.
மீண்டும் நம்பர் 6. அணியின் நம்பிக்கை நட்சத்திரம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெண்களுக்கான கடைசி நிமிட ஆட்டம்.
அதான் முடியாது.
டெல்லி டீம் 41 points and Chandigarh team 31 points.
ஒரு வெற்றி புள்ளி.
Super நிகழ்ச்சியில் வந்து வெற்றி பெற்றது யார் அப்படின்னா இந்த ஒரு சூப்பரான டீம் இடையே நடைபெற்ற இந்த kabaddi போட்டியில வெற்றி பெற்றது
ஆடுங்க. Last 4 minutes.
தூக்குன ரெண்டையும்
டெல்லி டீம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆண்களுக்கான போட்டிகள் தமிழ்நாடா குஜராத்தா?
முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான்.
साथ के बात मच के जिगरे गाग में गगा.
தமிழ்நாடா குஜராத்தா?
நரேந்திர மோடி பேசுன மாதிரியே இருக்கு.
உனக்கு ஒண்ணு புரியல.
1 பாயிண்ட் லீடிங்ல இருக்காங்க சென்னை டீம்.
நெக்ஸ்ட் டீம் வந்து ஸ்டெல்லிக்கு வந்துட்டாங்க.
நம்பர் 3, நம்பர் 3, 2 2. ஆதா ஆதா ஆதா. Super super super.
3 point for Chennai, 1 bonus point for Gujarat.
அப்புறமா கிறங்குவாரே இப்போ.
போட்டிக்கு போட்டி வராங்க.
ஐயோ,
ஒரு பாயிண்ட் எடுத்துட்டாரு.
மீண்டும் பம்பரம். நம்பர் 5.
நிதானமா ஆடுங்க சென்னை. 1 bonus point for Gujarat. Last 2 minutes.
கடைசி 2 நிமிடம்.
Do or die ரைட்ங்க.
Third raid.
Third raid. Do or die raid.
நிகழ்ச்சி அருமையாக நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் VSR அவர்களே ரசித்துக் கொண்டிருக்கின்ற இந்த ஆட்டத்தில் தமிழ்நாடா குஜராத்தா?
ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. 2 பாயிண்ட் லீடிங்ல இருக்காங்க. டூ ஆர் டை விட ஒரு பாயிண்ட் எடுத்தே ஆகணும்.
அருமை, super raid, super raid, super raid, good raid. 2 வெற்றி புள்ளி சென்னை சிட்டி போலீஸ் அணிக்கு.
நம்பர் 5
மீண்டும் நம்பர் 5.
ஓகே, 1 பாயிண்ட்.
விட மாட்டார் பாருங்க. இதுதாங்க player
1 point for Gujarat.
Number 5, ஒரு பெஸ்ட் பிளேயர்.
2 பாயிண்ட் லீடிங்ல இருக்காங்க சென்னை சிட்டி போலீஸ். கடைசி நிமிடங்கள்.